Hi moms, கோவம் வந்திருக்கணுமே. கத்து, சத்தம் போட்டு கத்து. நீ கத்த மாட்டேன்னு தெரியுமே. அடிக்கணும்னு தோணுமே. காதலை கண்டுக்கிட்டா காதல் ஸ்ட்ராங் ஆயிடும். நீ அடிக்கணும், கத்தணும், அதை தாமரை பார்க்கணும். அப்பதான் எங்க காதல் ஸ்ட்ராங் ஆகும். ஒரே ஒரு தடவை அடிங்களேன். அங்கிள், உங்களை பார்த்தா பாவமா இருக்கு. இதே பார்க்க அமைச்சிருந்தா ஒரு 10 நிமிஷம் பேசிட்டு போயிருப்பேன். அதை விட்டுட்டு வீட்டுக்கு வர வச்சு பெட்ரூம்க்கு போக வச்சு டூயட்லாம் பாட வச்சிட்டீங்களே. Thanks uncle. உங்களுக்கு ஒரு சின்ன அட்வைஸ். உங்க கிரிமினல் புத்திய பிசினஸ்ல போடுங்க. காதல்ல போட்டீங்க ஹெவி லாஸ் ஆயிடும். வரட்டா மாமா?
Come my lady, come, come my lady, you are butterfly, sugar, baby. Come my lady, come, come my lady. Hi! வாங்க வாங்க வாங்க.
வந்துட்டேனே. வந்த உடனே என்ன செய்யணும்னு எனக்கு தெரியும்.
Clever boy.
கதவை தாழ்பால் போடணும்,
<laughs>
அப்புறம் சட்டையை கழட்டணும், அவ்வளவுதானே?
Ah, correct.
அப்படி பார்க்காத, உடம்பெல்லாம் கூசுது.
<laughs>
எல்லாம் எனக்கு தெரியுமே.
Ah,
சட்டையை கழட்டியாச்சு, அப்புறம் வேட்டியை கழட்டணும்.
ah, ah.
என்ன அங்கேயே உத்து உத்து பாக்குற? பல் தேய்ச்சாச்சா இல்லையா? தேய்ச்சிட்டேன்.
<laughs>
ஆமா, ரூம்பு எந்த பக்கம்?
இந்த பக்கம்.
ஆனாலும் அந்த மூதேவி ரொம்ப டைம் எடுத்துக்கிட்டான். ஆனா நான் அப்படி பண்ண மாட்டேன். ஒவ்வொரு செகண்டும் வா, போலாம் போலாம்.
அழாதடா செல்லம், அடுத்த வாரம் உனக்கு தான் சூப்பரா இருக்கும்.
Come my lady, come, come my lady, you are butterfly, sugar, baby. Come my lady, come, come my lady, you are butterfly, sugar, baby. Ah, ah.
உல்லாச உலகம் எனக்கே சொந்தம். சொல்லடா சொல்லடா சொல்லடா, ஜல்சா செய்யடா செய்யடா செய்யடா.
இப்படி படக்கூடாது, கொப்பரிக்க கொப்பரிக்க படுங்க. ஆ ஆ.
குப்புறவா? குப்புறப்படுத்தா அதுல என்ன குதூகலம்? நீ சொன்னா அதுல ஒரு மேட்டர் இல்லாம இருக்காது.
அடி வா. இப்படி திரும்பி பாருங்களேன்.
சாரதா, இப்படி சொல்லி சொல்லி கீழ்வான செவந்துற போகுது.
இப்படி இப்படி இந்த பக்கம். ஆ. ஓ, 1 2 3 5 6 7 8 9.
பாப்பா, என்ன பார்க்க சொல்லிட்டு நீ என்ன தேக பயிற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிற? ஓஹோ, இவன் ஒரு பலசாலியாச்சே, இவனுக்கு எப்படி ஈடு கொடுக்கறதுன்னு உன்னை தயார் பண்ணிக்கிட்டு இருக்கிறிய?
கரெக்ட். டெய்லி இந்த மாதிரி 50 தடவை பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உடம்பு மசல்லாம் டைட் ஆகி 40 பொண்ணுங்க உங்க பின்னாடி சுத்தி வருவாங்க. 20 வயசு படக்குன்னு குறைஞ்சிரும். எப்படி?
ஒருவேளை நான் இதெல்லாம் பண்ணலைன்னா
4 பேர் உங்களை தூக்கிட்டு போவாங்க.
அது எப்படி?
இப்படிதான் சொல்ல விட்டல. பண்ணியா?
ஐயோ, சொருகிடாதப்பா, உயிர் போயிடும்.
பண்ணு. ஓய், பண்ணு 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 பண்ணு.
பண்றேன் பண்றேன்.
1 2 இன்னும்
ஐயோ, நாக்க கடிச்சுக்கிட்டே இருமா.
3.
ஐயோ. என்னன்னா உரு குலைஞ்சு போய் வந்திருக்கீங்க? ஏன் நாக்கு மடங்கி இருக்கு?
நாக்க நானே கடிச்சுக்கிட்டேன்.
பார்ட்டி நல்லா இருந்துச்சா?
முட்டை குதிகாலுக்கு வந்துருச்சு.
ஐயோ ஐயோ ஐயோ,
போ.
இன்னும் ஒரு வாரம் வெயிட் பண்ணணுமே. ஆஹா ஆஹா, ஒரு வாரத்துக்கு 7 நாள் வச்சுட்டானே, ஒரு நாள் இருந்ததுன்னா நாளைக்கே போயிருவனே. ஐயோ, எனக்கே எனக்கா.
உனக்கு தான், உனக்கு தான்.